அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பா. அகிலேஷ். மரம் வளர்ப்போம் மற்றும் அதன் அவசியத்தையும் பற்றி பேச வந்துள்ளேன். கிளி வளர்த்தேன் பறந்து விட்டது, அணில் வளர்த்தேன் ஓடிவிட்டது, மரம் வளர்த்தேன் இரண்டும் திரும்பி வந்துவிட்டது என்பதே அப்துல் கலாம் ஐயாவின் அழகிய பொன்மொழி. வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம் என்பதே அன்றைய வாசகம். ஆனால் ஆளுக்கு ஒரு மரம் வளர்க்க வேண்டிய தேவை இன்று ஏற்பட்டுள்ளது. மரங்கள் இயற்கையின் கொடை, இயற்கை அன்னை மடியில் மலர்ந்த முதல் குழந்தை. இன்றைய காலகட்டத்தில் மரங்களின் தேவை இன்றியமையாதது. வேரை அறுத்தாலும் மரங்கள் வெறுப்பை உமிழ்வதில்லை என்ற வரிகளுக்கேற்ப மரங்கள் மனிதர்களுக்கு பல வகையிலும் பயன்படுகிறது. நாம் உண்பதற்கு தேவையான காய், கனி, கீரை போன்றவற்றை தருகிறது. நாம் வெளியிடும் கார்பன் டை ஆக்சைடை கிரகித்து கொண்டு நமக்கு தேவையான ஆக்சிஜனை வெளியிடுகிறது. மரம் வளர்ப்பதால் நிலத்தடி நீர் அதிகரிக்கிறது மற்றும் காற்றை சுத்தப்படுத்துகிறது. விலங்குகளுக்கும் பறவைகளுக்கும் வாழுமிடமாக திகழ்கிறது. மரம் மண்ணில் வேரோடு இருப்பதால் மண்ணரிப்பை தடுக்கிறது மற்றும் நிலச்சரிவுகளை தடுக்கிறது. மரம் நிழல், குளிர்ச்சி, மழையை தருகிறது. மரம் மனித செயல்பாடுகளால் அழிக்கப்பட்டு வருகிறது. குடியிருப்பு அமைத்தல், புதிதாக சாலை அமைக்க காடுகளை அழித்து போன்ற காரணங்களால் மரங்கள் அழிக்கப்பட்டு வருகின்றன. மேலும் காட்டுத்தீ, நிலச்சரிவு, வெள்ள அபாயம், சூறாவளி போன்ற முதலிய இயற்கை காரணங்களாலும் மரங்கள் அழிக்கப்படுகின்றன. மரம் அழிவதனால் பூலோகம் வெப்பமயமாதல், கடல் மட்ட உயர்வு போன்ற பல பிரச்சனைகளை எதிர்கொண்டு வருகிறோம். நாம் மரங்களை அழிக்காது அவற்றை பாதுகாக்க வேண்டும். நம்மால் முடிந்த அளவு நம் வீட்டை சுற்றியுள்ள இடங்களில் மரம் நடவும். அதே போல மற்றவர்களையும் மரம் நட சொல்லி கூறுவோம். மிக முக்கியமான விஷயம், மரம் நடுவது மட்டும் குறிக்கோள் அல்ல, அச்செடி மரமாகும் வரை காப்பாற்ற வேண்டும். மனம் இருந்தால் நிச்சயம் சாதிக்கலாம். மரம் இயற்கையின் கடவுள், மனிதனின் உயிர் மூச்சு, மழை தரும் நிழல் தரும் தேவதை, மழையின் தாய். மரம் நடுவோம் வாருங்கள். நன்றி, வணக்கம்.